எட்டாம் வகுப்பு அளவீட்டியல் மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழ்க்கண்டவற்றுள் எது ஆங்கிலேய அல அலகீட்டு முறை? F P S. மின்னோட்டம் என்பது டேஷ் அளவு ஆகும். அடிப்படை. வெப்பநிலையின் எஸ் ஐ அலகு டேஷ். கெல்வின். ஒளிச்செறிவு என்பது டேஷின் ஒளிச்செறிவு ஆகும். கண்ணுறு ஒளி. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புகள் நெருங்கியிருப்பது டேஷ். நுட்பம். பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? தோராயம் என்பது துல்லியமான மதிப்பை தரும். கோடிட்ட இடங்களை நிரப்புக. திண்ம கோணம் டேஷ் என்ற அலகில் அளக்கப்படுகிறது. ஸ்டெரேடியன். ஒரு பொருளின் குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவானது டேஷ் என குறிப்பிடப்படுகிறது. வெப்பநிலை. மின்னோட்டத்தினை அளவிட பயன்படும் கருவி டேஷ் ஆகும். அம்மீட்டர். ஒரு மோல் என்பது டேஷ் அணுக்கள் அல்லது
நான் இங்க எழுதட்டுமாமா?
நீ படிச்சு படி ஃபஸ்ட்டு, அப்புறம் எழுதுறேன் நான் என்ன சொல்கிறேன்.
மூலக்கூறுகள் கொண்டுள்ளது. ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு பெருக்கல் பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு. அளவீடுகளின் நிலையற்ற தன்மை டேஷ் என அழைக்கப்படுகிறது. பிழைகள். அளவிடப்பட்ட மதிப்பு உண்மை மதிப்புடன் நெருங்கி இருப்பது டேஷ் ஆகும். துல்லியம். இரண்டு நேர்கோடுகளின் குறியீட்டினா குறியீட்டினால் டேஷ் உருவாகிறது.
G R A.
தலகோணம்.